Hello friends, Mahanathi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது சாரதா பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டை விற்றே ஆகணும்னு சொல்லிட்டு கங்காவும் யமுனாவும் இப்படி பிடிவாதமாக இருக்காங்க. காவேரி விற்கவே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ தான் பாட்டிமா இருந்துட்டு, ஏ சாரதா, என்னடி இவ்வளோ நேரமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, உன் காதில் விழலையா என்ன, அப்படி என்னடி யோசனையில் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லாத்த இந்த கங்காவும் யமுனாவும் அன்னைக்கு எனக்கு பணம் வேணுமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்களே, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். வீடை விற்கணுமா வேணாமான்னு எனக்கு ஒன்றுமே புரியல அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே பாட்டி இருந்துட்டு, வேறு என்னடி பண்ண முடியும், அதான் அவங்க ரெண்டு பேருமே எங்களோட வாழ்க்கையை பார்க்கணும், நான் ரொம்ப ரொம்ப ஒன்றும் வசதியாக ஒன்றும் இல்லை, கஷ்டத்தில் இருக்கோம், எங்களுக்கு பணம் வேணே வேணும்னு சொல்லிட்டு பிடிவாதமாக சொல்லிட்டாங்களே, வேறு என்னடி பண்ண முடியும், பணத்தை நீ கொடுக்க தான் செய்யணும், இல்லைனா கங்காவும் யமுனாவும் உன்னை ஏதாவது தப்பாக நினைக்க மாட்டாங்களா, இங்கே பாரு வீட்டை விட அவங்களோட வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, ஆனால் யார்கிட்ட எப்படி சொல்லி விற்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதான் விஜய் தம்பி தான் இருக்கார்ல, விஜய் தம்பி கிட்ட சொன்னால் அவர் யாரையாவது ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்து விற்று பணத்தை கொடுக்க போகிறாரு, நீ எதுக்காகடி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா வந்து அப்போ தான் ரூம்லேருந்து வெளியே வராங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. வீட்டை விற்கிறதா முடிவு எடுத்துட்டாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாட்டிமா இருந்துட்டு, என்ன ஒன்று காவேரிக்கு தெரிஞ்சால் அவள் ரொம்ப வருத்தப்படுவா, அதுதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே கங்கா இருந்துட்டு, இங்கே பாரு பாட்டி, அவள் ஒன்றும் வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லையே, எங்களுக்கு தானே கஷ்டம், அவள் வசதியாக தான் இருக்கா, அவளை பற்றி நினச்சி நீங்கள் வீட்டை விற்க வேண்டான்னு சொல்லி முடிவு எடுத்துகிட்டு போகிறீங்க, எங்களுக்காக நீ வீட்டை விற்று தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிடி, அதான் சாரதாவே சொல்லிட்டாளே வீட்டை வித்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கங்கா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரிம்மா, எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ வீட்டை விற்று பணத்தை என்கிட்ட கொடுத்துட்ட அப்படின்னா நான் குமரன் மாமாவையுமே சீக்கிரமாகவே நம்ம வீட்டுக்கு வர வச்சுடுவேன், நாங்களும் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. இங்கே நம்ம கங்கா பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் சாரதாவுக்கு விருப்பமே இல்லை. வீட்டை விற்றுட்டா எப்படி, நான் ஒரு நாளைக்கு நம்ம அனாதையாக நின்றுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜய் வந்து எங்கேயோ வெளியே போயிருந்து அப்போ தான் வீட்டுக்கு வராங்க. இப்போது விஜய் கிட்ட நம்ம சாரதா வந்து விஷயத்த சொல்கிறாங்க. என்னத்த எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, வீட்டெல்லாம் விற்க வேண்டாத்த, அது மாமாவோட ஞாபகம்னு சொல்லிட்டு காவேரி எத்தனையோ டைம் சொன்னால, இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக காவேரி வருத்தப்படுவாத்த, வேண்டாத்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லுவோம். வேற என்னப்பா பண்ண முடியும், இந்த யமுனாவும் கங்காவும் பிடிவாத பிடிக்கிறாங்களே, என்ன பண்ண முடியும், என் வாழ்க்கை முக்கியமா இல்லை அந்த வீடு முக்கியமா அப்படின்னாலாம் கேட்குறாங்க, நான் என்னப்பா பண்ண முடியும்.
வீடா அவங்க வாழ்க்கையாக நினைக்கிறப்போ அவங்க வாழ்க்கையை தானே சூஸ் பண்ண முடியும். இங்கே பாரு, கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை மட்டும் கொஞ்சம் விற்று கொடுத்துருப்பா ஒரு நல்ல விலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து கேட்குறாங்க. சாரதா முகத்தில் சந்தோஷமே இல்லை, ரொம்பவே முகம் வாடி போயிருக்கு. அதே சமயம் அழுகவும் செய்கிறாங்க. என்னத்த உங்கள் முகத்தை பார்த்தாவே எனக்கு தெரியுது, உங்களுக்கு வீட்டை விற்கிறதுல சுத்தமாக விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது அத்தை. அப்புறம் ஏன் அத்தை அந்த ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும், வேறு வழி இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது விஜய் வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க, கங்காவுக்கும் யமுனாவுக்கும் எவ்வளோ பணம் வேணும்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கான பணத்தை நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைப்பா வேண்டவே வேண்டாம், நீ எதுக்காக கஷ்டப்படணும், அவங்க வாழ்க்கைக்காக நீ எதுக்காக கஷ்டப்பட்டு பணத்தை கொடுக்கணும், வேண்டவே வேண்டாப்பா, கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை வித்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறேனே, உங்களால் முடிகிறப்போ எப்பயோ ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், வேண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து அந்த பணத்தை வாங்குறதுக்கு மறுக்கிறாங்க. சரிங்க அத்தை, கொடைக்கானலில் இருக்கிற வீடு யாருக்காவது விற்க தான் போகிறீங்க, அதை ஏன் நான் வாங்கிக்க கூடாது, யாரோ ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போகிறத விட நான் பணம் கொடுத்து வாங்கி வைக்கிறேன், அந்த வீடு வீடாகவே அப்படியே இருக்கட்டும், நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம் வரலாம் அத்தை, நான் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா இதனால் வேறு ஏதாவது பிரச்சனை அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை அத்தை, இப்போது யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு போகிறாங்க, அதை நான் ஏன் வாங்கக்கூடாது, நானும் பணம் கொடுத்து தானே வாங்குறேன், உங்களுக்கு அதை பணம் எவ்வளோ வேணுமோ சொல்லுங்கள், அதே சமயம் அந்த வீடு என்ன ரேட்டுக்கு போகும், இப்போக்கு என்ன மதிப்புன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பணத்தை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா அத்தை, நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, நான் அந்த வீட்டை வாங்கிக்கிறேன் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தம்பி இருங்க ஜூஸ் கொண்டு வருவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை அத்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரூம்குள்ளே போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கங்கா வந்து வாக்கிங் போயிருப்பாங்க. யமுனாவுக்கு கால் பண்ணி வீட்டில் நடக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அம்மா வந்து வீட்டை வித்துடலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துருச்சு யமுனா, இனிமே நம்ம நினச்ச மாதிரி சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வாழலாம், அதில் வர பணத்தை வச்சு நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், நீ உங்கள் வீட்டுக்காரர் நிவனுக்கு பணத்தை கொடுக்கலாம், நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நடக்க போகுது யமுனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது யமுனாவுக்குமே ரொம்பவே சந்தோஷம். சூப்பர்க்கா, ஆமாம் காவேரி என்ன சொன்னா? காவேரிக்கு வீட்டை விற்க போகிறோன்ற விஷயமே தெரியாது, காவேரிக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவா அப்படின்றதுக்காக இன்னுமே அம்மா காவேரி கிட்டலாம் சொல்லலை. காவேரி என்னதான் விற்கக்கூடாதுன்னு சொன்னாலுமே நாம் கண்டிப்பாக அதை விற்க தான் வச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி அம்மா நினச்சிருச்சு போல். அம்மாவுக்கு நம்ம வாழ்க்கை ரொம்ப முக்கியம் யமுனா, அதனால தான் அம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. காவேரிக்கு என்ன, அவளுக்கு பணக்கார வாழ்க்கை தானே கிடைச்சிருக்கு, நினச்சா எம்பிட்டு பணம்னாலுமே அவள் புரட்ட முடியும், அவள் 2-3 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு அவளுக்கு சொத்து சோகம் இருக்குது யமுனா, அவளை பற்றியெல்லாம் அம்மாவுக்கு துளி கூட கவலை இல்லை, அவள் செட்டில் ஆயிட்டா, நம்ம தான் இப்படி பிச்சைக்கார பொழப்ப பொழைச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனது அப்படி, என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு பணத்தை அம்மா கிட்ட கேட்டு வாங்குற அளவுக்கு நம்ம சுச்சுவேஷன் இருக்குது. என்ன பண்ணுறது, எப்போவுமே ஒரே மாதிரி சுச்சுவேஷன் இருக்காதுல்ல, நம்மளோட நிலைமையுமே மாறும் யமுனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஆனால் நம்ம கங்காவுக்கு இப்போ கூட விஜய் தான் அந்த அதாவது வீடை வந்து வாங்குறாங்கன்ற விஷயம் தெரியாது. இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக கங்கா வந்து இதுக்கும் ஏதாவது ஒரு சண்டையை இழுத்து விடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்ததுமே நம்ம விஜயும் சாரதாவும் காவேரி கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துட்டு, என்னம்மா அக்காவுக்கும் யமுனாவுக்கும் கொஞ்சம் கூட புத்தி அறிவுன்றதே இல்லையா? அப்பா ரொம்பவே கஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு எல்லா வேலையுமே செஞ்சு ஒவ்வொரு ரூபாயா அவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்தி ஆசை ஆசையாக அந்த வீட்டை கட்டினாருமா. அதெல்லாம் அவங்க கொஞ்சம் கூட நினச்சே பார்க்க மாட்டாங்களா? அப்பாவை வீட்டை விட அவங்களுக்கு பணம் தான் முக்கியமாக போயிடுச்சாம்மா. ஏன் அக்காவும் யமுனாவும் இவ்வளோ சீப்பாக யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, நீ டென்ஷன் ஆகாத, அந்த வீட்டை நானே தான் வாங்கிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் காவேரி, இப்போதைக்கு அத்தைக்கு பணம் தேவைப்படுது. அத்தைக்குன்றதை விட கங்காவோட வாழ்க்கைக்கு நினச்சி பணத்தை ஏற்பாடு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நான் பணம் கொடுக்குறேன்னு கூட சொன்னேன், ஆனால் அத்தை தான் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரி, யாரோ வாங்குற வீட்டை ஏன் நம்ம வாங்கக்கூடாது? நம்ம வாங்கணும் அப்படின்னா அது அங்கேயே இருக்கும்ல, அத்தையும் நம்ம குடும்பமும் எப்போனாலும் போயிட்டு வருவாங்க. அதே வேறு யாராவது வாங்கினா அப்படி இருக்க முடியுமா? அது அந்த வீடு நம்மக்கிட்டே இருக்கிறதா நல்லது காவேரி. அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றி யோசிச்சு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். உனக்கு வீட்டை விற்கிறதுல சுத்தமாக விருப்பம் இல்லைல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன ஏங்க என்னதான் இருந்தாலும் நீங்கள் இப்படி ஏன் காவேரி, நான் வாங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே காவேரி இருந்துட்டு, சரி வீடு நம்மளுதுன்னு சொல்லிட்டு இருந்தால் போதும், அப்பா கட்டினது அப்பாவோட ஞாபகம் அது எப்படியோங்க, ஆனால் அவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரி அதெல்லாம் என்கிட்ட இருக்குது காவேரி, அந்த வீட்டுக்கான மதிப்பு என்னவோ அந்த அளவுக்கு நான் பணத்தை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் கொடுத்துடுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, இருந்தாலும் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கவலையே படாது காவேரி, அந்த வீடு உன் கையை நழுவி போகவே போகாது. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடு என் பேர்லலாம் எழுதிக்க போகிறதில்ல, உன் பேரில் தான் நான் எழுதி வைக்க போகிறேன், அது எப்போவுமே உங்களோட சொத்தாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாட்டிமா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சாரதாவுமே சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் வந்துடுது, பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் பாட்டிமா இருந்துட்டு, பாத்தியா சாரதா, உனக்கு கிடைச்சிருக்க மருமக பிள்ளைங்க ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைங்க, உன் பொண்டாட்டியோட மனசும் கஷ்டப்படக்கூடாது, உன் அதாவது மாமியார் மனசும் கஷ்டப்படக்கூடாது, அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கிறப்போ நம்ம உதவி செய்யணுன்ற குணம் அந்த பிள்ளைக்கு இருக்குது, உண்மையவே ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை விஜய் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமா சொல்கிறாங்க.
அத்தை நீங்கள் சொல்கிறது 100க்கு 100% உண்மைதான் அத்தை. இந்த மாதிரி மருமக பிள்ளை கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இந்த தம்பியை தான் நான் எம்புட்டோ கஷ்டப்படுத்திட்டேன், எவ்வளவோ காயப்படுத்திட்டேன், அவமானமும் படுத்திட்டேன். அதையும் மறந்து நம்ம குடும்பத்துக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கிறதே, இதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க. அத்தை எதுக்காக அத்தை பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. காவேரி கஷ்டப்படக்கூடாது, நீங்களும் அந்த வீட்டை விற்றுட்டு ஐயோ நம்ம கிட்டேருந்து வீடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. யாரோ ஒருத்தர்கிட்ட இந்த வீடு நம்மள்தான் இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் நான் நினச்சினே தவிர மற்றது எதுவும் இல்லை அத்தை. நீங்கள் யாருமே கஷ்டப்படக்கூடாது, ஓகேவா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரிங்க தம்பி, நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், காவேரி பேர்லேயே அந்த வீட்டை மாற்றி எழுதிடலாம். உங்களால் முடிஞ்சால் நாளைக்கே பணத்தை கொடுத்துருங்க, அவங்க ரெண்டு பேருக்கான பணத்தை நான் கொடுத்துட்றேன். அதே சமயம் காவேரிக்கும் இதில் பங்கு இருக்குது, காவேரிக்கான பணத்தையும் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம காவேரி இருந்துட்டு, அம்மா அது ஒன்றும் தேவையே இல்லைம்மா, எனக்கு பணமே வேண்டாம், எனக்கு பணத்து மேலெலாம் ஆசையே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாட்டிமா இருந்துட்டு, இப்படி பணத்து மேலே ஆசை இல்லாமல் இருக்கிறதுனால தாண்டி உனக்கு பணமும் சரி எல்லா செல்வாக்கும் சரி எல்லாமே உனக்கு அந்த கடவுள் கொட்டி கொடுக்குறாரு போல, நீ நல்லா இருப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு பாட்டி, நீ வாழ்த்துறதுக்காக என்னை பெருமையாக நினைக்கிறதுக்காகலாம் நான் இப்படி சொல்லலை, உண்மையாகவே எனக்கு பணம் வேண்டாம். அக்காவுக்கும் யமுனாவுக்கும் எவ்வளோ வேணாலும் கொடுத்துருங்க, ஆனால் முக்கியமாக நர்மதாவுக்கு, அக்காவுக்கு, யமுனாவுக்கு, அம்மா உனக்கும்மா கடைசி காலத்தில் யார் பார்க்குவா பார்க்க மாட்டானாலாம் தெரியவே தெரியாது, நீயும் உனக்கான பங்கை வச்சுக்கோமா சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாவுமே சரிடி, என்னதான் இருந்தாலும் நீயும் என்னோட பொண்ணு தானே, உனக்கான பங்கும் வந்து சேரணும்ல, உனக்கும் நான் கொடுத்து தாண்டி ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, அதான் அத்தா இத்தனை டைம் சொல்கிறாங்கல்ல, உனக்கானதுமே நீ வாங்கிக்கோ சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மறுநாள் காலையிலேயே ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக இங்கே நம்ம சாரதா வந்து யமுனா கிட்டேயும் கங்கா கிட்டேயும் சொல்கிறாங்க. கங்கா இருந்துட்டு, என்னம்மா அதுக்குள்ளே வீட்டை பார்த்து வாங்குறதுக்கு வந்துட்டாங்களா, யார் அவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாண்டி, பணமெல்லாம் ரெடி, ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணிட்டு வந்துடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா போயிட்டு காவேரி பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு பயங்கர கோவமாக நம்ம கங்கா வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. என்னம்மா காவேரி பேருக்கு அந்த வீட்டை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கீங்க, இங்கே என்ன நடக்குது, நான் யாருக்கு யாருக்குன்னு கேட்குறேன், என்ன ஏதுன்னு சொல்லாமல் கூட நீ பாட்டுக்கு போயிட்டு காவேரி பேரில் வீட்டை எழுதி வச்சுட்டு வர, என்னம்மா நடக்குது, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா பயங்கரமாக சத்தமாக கோவப்படுறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு, போதும் வாயை மூடுடி, நீ இதுக்கு மேலே ஏதாவது பேசுன அவ்வளோதான், வீட்டை விற்றே ஆகணும், எனக்கு பணம் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பிடிவாதமாக இருந்த இப்போ வீட்டை விற்று பணத்தை கொண்டு வந்துருச்சு. உனக்கு வீடாக முக்கியம், பணம் தானே முக்கியம். பணம் வந்தாச்சு, உனக்கான பணத்தை நான் கொடுத்துருவேன். தேவையில்லாமல் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்காத. அம்மா காவேரி இங்கே பாருடி, காவேரி அது இதுனாலாம் பேசிக்கிட்டு இருக்காத. உனக்கு பணம் அவ்வளோதானே, அந்த வீட்டை விஜய் தம்பி தான் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே இங்கே நம்ம யமுனாவும் கங்காவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாருடி, யார்கிட்ட கொடுத்துருந்தாலுமே பணத்தை தானே கொடுத்துருப்பாங்க, யாரோ வாங்குறத காவேரியும் விஜய் தம்பியும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் கங்கா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இப்போது அந்த வீடும் காவேரிக்கு தான் போய் சேருமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பொறாமையில் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இப்போ பாட்டிமா இருந்துட்டு, ஹே கங்கா, உங்களுக்கு பணம் வேணே வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவ்வளோ அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்போது பணத்தையுமே கொண்டு வந்தாச்சு. உங்களுக்கான பணம் என்னவோ அதை உன் அம்மா கொடுப்பா, வாங்கிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு இருங்கடி, வேறு எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா நீ இப்போ கூட அம்மா இப்போ கூட ஓர வஞ்சனையில் தான் இருக்கு பாட்டி, உனக்கு ஒன்றுமே புரியல, காவேரிக்கு அந்த வீடு போய் சேரணும்னு சொல்லிட்டு இத்தனை நாளாக பிளான் பண்ணியிருக்கு போல அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏய் என்னடி புரியாதனமாக பேசிக்கிட்டு இருக்க, நீதானடி வீட்டை வித்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒத்த காலம் நின்றுக்கிட்டு இருந்த, இப்போ என்னடானா ஓர வஞ்சனை அப்படி இப்படின்ற, நான் எனக்கு பிறந்த பிள்ளைங்களை எல்லாருமே சரிசமமாக தாண்டி பார்க்குறேன், உனக்கு தாண்டி கொஞ்ச நாளாக பித்து பிடிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு விஜய் தம்பி தான் பெரிய ராஜா மகாராஜா, காவேரி மகாராணி, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு தான் நடப்பேன். இப்போது அவங்களுக்கே ஏதோ கொஞ்சம் நஞ்சம் காசை கொடுத்துட்டு இப்போ அந்த வீட்டை ஏமாற்றிக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ஒரு மாதிரி அவங்க வீட்டை ஏமாற்றிக்கிட்ட மாதிரி பேசுகிறாங்க. சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. போதும் நிறுத்துடி, அதுக்கப்புறம் மாசமாக இருக்கிற புள்ளன்னு கூட பார்க்காம அடிச்சு போட்டுருவோம் பார்த்துக்கோ, வீட்டை விற்கணும் விற்கணும்னு சொல்லிட்டு தரையில் கூட தங்காமல் குதிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னடானா இப்படி ஒரு பிட்டை போடுறியா, அந்த வீட்டுக்கான மதிப்பு என்னவோ அதுக்கு அதிகமாக தான் விஜய் தம்பி பணம் கொடுத்துருக்காரு, நான் உனக்கான பணத்தை கொடுக்குறேன் புடிடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கு ஒன்றும் வேண்டாமா, அதான் வீட்டை அவ பேருக்கு எழுதி வச்சுட்டுல. ஏய் விஜய் தம்பி தான் அவர் பேரில் வேண்டாம், காவேரி பேரில் இருக்கட்டும், நம்ம எப்போ வேணாலும் அந்த வீட்டுக்கு போகலாம் வரலாம், நாளைக்கு யாருக்கும் ஒருத்தருக்கு அந்த வீட்டை விற்றுட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம அனாதையாக நின்றக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த தம்பி அவர் பேரில் கூட நிலத்தை அதாவது வீட்டை வந்து அவர் பேரில் மாற்றிக்காமல் காவேரி பேரில் மாற்றி வச்சிருக்காரு. அவரை போல் நல்ல மனசு யாருக்காச்சும் வருமாடி, அந்த தம்பியை போயிட்டு நீ இப்போ தப்பாக பேசிக்கிட்டு இருக்க, அதே வேறு யாருக்காச்சும் அந்த வீட்டை கொடுத்துருந்தோம் அப்படின்னா போயிட்டு நம்ம தங்க முடியுமாடி, இப்போது காவேரி பேரில் இருக்கிறதுனால நம்ம நம்ம வீடுன்னு சொல்லிட்டு எப்போ வேணாலும் போகலாம். அது மட்டும் இல்லாமல் காவேரிக்கு அந்த வீட்டை விற்கிறதுல கொஞ்சம் கூட அவளுக்கு உடன்பாடே கிடையாது. அதனால் விஜய் தம்பி இப்படி ஒரு யோசனை பண்ணி பணத்தை கொடுத்துருக்கு. இதுக்கப்புறம் எதுவும் பேசாமல் சும்மா அது இதுன்னு சண்டை போடாமல் பணத்தை மட்டும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கங்காவுக்கு எவ்வளோ பணம், அதாவது ஒரு 5 பங்காக போடுறாங்க. நர்மதாவுக்கு ஒரு பங்கு, நம்ம சாரதாவுக்கு, அதுக்கப்புறம் காவேரி, கங்கா, யமுனா இவங்க 5 பேருக்கும் அந்த பங்கு போட்டு ஆளுக்கு ஒரு பங்காக கொடுத்துட்றாங்க. இங்கே யமுனா இருந்துட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா விடுக்கா, நமக்கு தேவை பணம், அதான் பணம் வந்துருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே யமுனா வந்து அந்த பணத்தை கொண்டு போயிட்டு நிவின்கிட்ட கொடுக்குறாங்க. நிவின் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஏய் எதுக்காக இந்த பணம், நான் உன்னை ஏதாவது பணம் கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. நிவின், நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்க, லோன் கிடைக்காம நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதனால தான் நான் என் அம்மா வீட்டிலேருந்து பணம் கொண்டு வந்திருக்கேன் நிவின், நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா முன்னாடி, அதாவது நிவனோட அம்மா முன்னாடி கெத்தாக சொல்கிறாங்க. நிவனோட அம்மாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது, இதுங்க கிட்ட எங்கே இம்புட்டு பணம் அப்படின்ற மாதிரி. நிவன் இருந்துட்டு, இங்கே பாரு யமுனா, உன்கிட்டலாம் நான் பணம் கேட்கவே இல்லை, என் அம்மாவே கோடிக்கணக்கான சொத்து வச்சுக்கிட்டு இருக்கு, ஆனால் என் அம்மா கொடுத்தே வேண்டான்னு சொல்லிட்டு நான் நீ கொடுத்து போய் நான் வாங்கிடுவேனா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நிவனோட அம்மா இருந்துட்டு கை தட்டிக்கிட்டே வந்து, சூப்பர் சூப்பர் நிவினு, அவகிட்ட இருந்து பணம் வாங்கிடாதடா, அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு நான் தான் காரணம், நான் தான் பணம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவள் ஓவராக சீன் போடுவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அத்தை, உங்கள் பையன் கூட நீங்கள் பேசுகிறப்போ நான் ஏதாவது உங்கள் வந்து நடுவில் குறுக்கிடுறேன்னா தேவையில்லாமல் நீங்கள் இப்போ எதுவும் பேசாதீங்க. நிவின், இந்த பணத்தை வச்சுக்கோ நிவின், உன்னுடைய பிஸ்னஸ்க்காக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோ, நான் எப்போவுமே சொல்லி காட்ட மாட்டேன் நிவின், ப்ளீஸ் நிவின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம், இவ்வளோ பணம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்கவும், கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை விற்றுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விற்றுட்டாங்களா, ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு அப்படின்னு சொல்லி கேட்கவும், குமரன் மாமாவுமே பணம் இல்லை அப்படின்ற கஷ்டத்தினால தான் வெளிநாட்டுக்கே போயிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் நானுமே பங்கு கேட்டுன்னு இல்லை, நிவனுமே புதுசாக லோன் அப்ளை பண்ணியிருக்காரு, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்காக எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் அம்மா கிட்டே கேட்டிருந்தேன், அதனால் எங்களோட 2 பேருக்காகவும் தான் அந்த வீட்டவே விற்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் நிவனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, சொந்த வீட்டை விற்றுட்டு பணத்தை கொண்டு வந்திருக்கே, நாளைக்கு அனாதையாக ஒரு நாள் நிற்கிறப்போ உங்களுக்குன்னு எதுவுமே இல்லாமல் போயிடும், கொஞ்சமாவது நீ யோசிக்கிறியா, மூளைன்னு ஏதாவது இருக்கா, நீ எல்லாம் கலெக்டருக்கு படித்து என்ன தான் கிழிக்க போறியோ, இங்கே பார், இந்த பணத்தை நீ கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், அது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சும் நீ கொண்டு வந்து கொடுக்குற, இங்கே பார், யாரோட தயவும் எனக்கு தேவையில்லை, நானே ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன் சரியா, உன் பணத்தை எடுத்துன்னு போயிட்டு நீயே வச்சுக்கோ, உனக்கு எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிவின், இவ்வளோ பணம் எனக்கு எதுக்காக தேவைப்பட போகுது, இந்தா நிவின் நீ வாங்கிக்கோ, இங்கே பார், திரும்ப திரும்ப சொன்னதவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும், அப்புறம் ஒழுங்காக போயிடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக நம்ம நிவின் வெளியே கிளம்பி போயிடுறாங்க. வெளியே வந்தது நம்ம நிவின் வந்து நம்ம சாரதாவோட வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. சாரதா கிட்ட வந்து, அத்தை எதுக்காக நீங்கள் வீட்டை விற்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே நம்ம விஜயுமே நிவின் கிட்ட, இங்கே பாரு நிவின், நானுமே அதுதான் கேட்டேன், ஆனால் யமுனாவோட தேவை இருந்தது, அதே மாதிரி கங்காவுக்கும் தேவை இருந்தது, அதனால தான் வீட்டவே விற்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடு நம்ம கையை விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக நான் தான் அந்த வீட்டை வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே நிவன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ தான் எனக்கு ரிலாக்ஸாக இருக்குது, அந்த வீட்டையும் விற்றுட்டு இவங்க எங்கே போவாங்கன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ விஜய் நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க, வேறு கைக்கு, அதாவது வேறு யாருக்காவது அந்த வீட்டை விற்றுருந்தோம் அப்படின்னா நாளைக்கு நமக்கு போய் கேட்டிருந்தாலுமே அந்த வீடு நமக்கு கிடச்சிருந்துருக்காது. இந்த யமுனாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு போல், பணத்தை கொண்டு வந்து எனக்கு பிஸ்னஸுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி கொடுக்குறா. என் அம்மாவே நிறைய பணம் வச்சுருக்காங்க, என் அம்மாவே கோடிக்கணக்கில் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அப்படி இருக்கிறப்போ இந்த யமுனா எந்த நம்பிக்கையில் பணத்தை இங்கேருந்து வாங்கிட்டு வந்தானே எனக்கு தெரியல. எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா எனக்கு யாரோட உதவியுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ஆனால் அவள் கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்க மாட்டா, மற்றவங்களோட சுச்சுவேஷன் என்ன ஏதுன்னு சுயநலமாக தான் யோசிக்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவன் வந்து சொல்கிறாங்க. இப்போது நம்ம பாட்டிமாவுமே மனசில் நினைக்கிறாங்க, விஜய் தம்பி மாதிரியே இந்த நிவன் தம்பியுமே ரொம்ப நல்ல பையன்தான் போல். ஆனால் இந்த சாரதா பெற்ற ரெண்டு பிள்ளைங்களும் ரெண்டு பொண்ணுங்களும் தான் சரியில்லை, வர வர ரெண்டு பேரும் புத்தி பேதலிச்ச மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சாரதா இருந்துட்டு சரிங்க தம்பி நீங்கள் உட்காருங்க, இப்போ தான் வந்திருக்கீங்க, காஃபி இது குடிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை வேண்டாம் அத்தை, நான் வரப்போ தான் கடையில் குடிச்சிட்டு வந்தேன், ஒன்றுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிவன் வந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போது சாரதாக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வீடு வந்து காவேரி பேரில் இருக்குது, நம்ம பிள்ளை கையில் தான் இருக்குன்ற ஒரு சந்தோஷத்தில் தான் இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம பாட்டிமா வந்து விஜய் வேணும் விஜய் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போது நம்ம தாத்தா விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எப்பா விஜய், உங்கள் பாட்டி நீ தான் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காப்பா, சாப்பிட கூட மாட்டேங்கிறா, ஒரு மாதிரி ஓவராக கோவப்படுறா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்க தாத்தா நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம காவேரி இருந்துட்டு எங்கெங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஷயத்த சொல்லவும் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்கள், நம்ம இனிமேல் அங்கே தான் இருக்க போகிறோம், நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இல்லை காவேரி, நீங்கள் இருக்கிறதுல தான் கரெக்டு, அங்கே போனோம் அப்படின்னா பாட்டிமா ஏதாவது உன்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுவாங்க, அதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மாவும் இருக்க முடியாது காவேரி, நீ இங்கே இரு, என்ன ஏதுன்னு நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன், பாட்டியை சமாதானப்படுத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், எத்தனை நாளைக்கு தான் அப்படி இருக்க முடியும், நான் சொல்கிறது கேளுங்க, பாட்டி பாவம் இல்லை, வயசான காலத்தில் அவங்களை கஷ்டப்படுற வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி எத்தனையோ டைம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து அதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ சாரதா இருந்துட்டு இங்கே பாருங்க தம்பி, காவேரி சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் உங்கள் வீட்டில் தான் இருக்கணும், நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் தான் அந்த வயசான ரெண்டு மனுஷங்களுக்குமே ரொம்பவே ஆறுதலாக இருக்கும், நீங்கள் அங்கேயே போயிடுங்க தம்பி, நீங்கள் எப்போ வேணாலும் எப்போ விருப்பப்பட்டாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிறதுமே கரெக்டு தான், இருந்தாலும் அந்த வீட்டுக்கு போனால் காவேரிக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் நான் யோசிக்கிறேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் ஒரு கஷ்டமும் வராது, அப்படியே உங்கள் பாட்டி காவேரி மேலே கோவமாக இருந்தாலுமே காவேரி அதெல்லாம் மாற்றிடுவா. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளில் காவேரிக்கு குழந்தை பிறக்க போகுது, குழந்தை முகத்தை பார்த்தாவே எல்லாருக்குமே மனசு கரைஞ்சு போயிடும்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு நம்ம காவேரியும் விஜயும் எங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துட்டு விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி நான் வந்துட்டேன் பாட்டி, நீங்கள் கத்தாதீங்க, அம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லவும், விஜய் நீ என் கூடவே இருக்கணும்பா, அப்போ தான் நான் சாப்பிடுவேன், அப்போ தான் நான் தைரியமாக இருப்பேன், நீ என் கூடவே இருந்தால் தான்ப்பா எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா வந்து சொல்லவும், இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்கள் பாட்டி, இனிமேல் நான் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், இனிமேல் நிரந்தரமாக நான் இங்கே தான் இருக்க போகிறேன், சரிங்களா, நான் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு ஒழுங்காக இருப்பீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ சரிப்பா, நீ என் கூடவே இருந்தா நீ என்ன சொன்னாலும் கேட்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும், நம்ம விஜய் இருந்துட்டு சரிங்க பாட்டி இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு வந்து நம்ம விஜய் வந்து பாட்டிக்கு ஊட்டி விடுறாங்க. பாட்டியுமே ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் காவேரி வந்து நிற்கிறாங்க. காவேரி பார்த்ததுமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏய் நீ வெளியே போடி, உன்னை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல, இப்போவும் என் பேரனை நீ என்கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவேன், வேண்டாம் நீ கிளம்பு, நீ வரவே வராத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பார்த்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. நம்ம காவேரி வந்து அதாவது ரூமை விட்டு வெளியே வராங்க. விஜய் இருந்துட்டு அதை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க தான். இப்போ தான் பாட்டிக்கு சாப்பாடு ஊட்டி ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு வெளியே வராங்க. எங்கள் காவேரி கிட்ட வந்து பாரு காவேரி, பார்த்தல இப்போ பாட்டி உன்னை பார்த்ததும் எப்படி கத்துறாங்க, உன்னை இப்படி டெய்லியும் ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் உனக்குமே கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்காக தான் சொன்னேன், ஆனால் நீ சொல்கிற பேச்சு சுத்தமாக கேட்க மாட்டேங்கிற, நீ வேணா நம்ம வீட்டுக்கே போறியா, நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், வேண்டாங்க இப்போதைக்கு பாட்டியோட ஹெல்த் தான் ரொம்பவே ரொம்பவே முக்கியம், பாட்டி என்னை என்ன சொன்னாலும் ஓகே தாங்க, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க, நான் அதனால் ஹர்ட் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. நம்ம தாத்தா வந்து ஏமா காவேரி பாட்டி இப்படி பேசிட்டாளேன்னு சொல்லிட்டு நீ வருத்தப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை தாத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க உடம்பு முடியாமல் இருக்காங்க, அந்த சுச்சுவேஷனை நம்மளும் புரிஞ்சுக்கணும்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை தாத்தா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அவள் ஏதாச்சும் பேசினா கூட அதை மனசில் வச்சுக்காதம்மா, சரிம்மா நீ சாப்பிட்டியா இல்லையா, வாம்மா சாப்பிடுவ அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை தாத்தா இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா வந்து காவேரியோட வளகாப்பை பற்றி பேசுகிறாங்க, எப்போ செய்யலாம் அப்படின்ற மாதிரி. விஜயுமே ரொம்பவே கிராண்டாக பண்ணணும், இந்த ஊரில் யாருமே அந்த அளவுக்கு கிராண்டாக ஃபங்க்ஷன் வந்து நடத்திருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். விஜய் காவேரியை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்கள நீங்கள் ரசித்து பார்க்குறீங்க, அவங்க எப்போவுமே ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், பிரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. கூடிய சீக்கிரமே நம்ம காவேரிக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தையோட முகத்தை நம்ம விஜய் பார்த்து சந்தோஷப்படணும், அந்த சீனை பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.